Hello friends, welcome to our channel. ரொம்ப டேஸ்ட்டாக upma செஞ்சு கொடுத்தா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மெத்தடில் upma செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி upma எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ரவை, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சிடலாம். ஒரு 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, லெமன் ஜூஸ் கொஞ்சம். ஒரு வாணலில் நெய் சேர்த்துடலாம். கூடவே ரவையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ரவை நல்லா வறுபடணும். இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா வறுபடணும். இது நல்லா வறுபட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவை இதோடு சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வேகணும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துருவி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை எவ்வளோ சேர்த்தாலும் upma ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லெமன் பிடிக்காதுன்னா தக்காளி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அதுக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதும் ரவை சேர்த்துடலாம். ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இது தண்ணி ரொம்ப தெறிக்கும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுடலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடலாம். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். ரவை நல்லா வெந்துடும். பாருங்கள், கட்டி எதுவும் பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டாச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆனதும் ஒரு ஸ்பூன் நெய் இல்லாட்டி ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப சூப்பராக upma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.